Hey guys, welcome to Sathya's Family Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். யூஸ்வலாக இது எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. ஆனால் நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறேன்றதை மட்டும் காட்டியிருக்கேன். ரெண்டே இன்க்ரீடியன்றதுனால ரொம்ப ஈஸியாகவும் குவிக்காகவும் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையானது வறுத்த உப்பில்லாத வேர்க்கடலை, அதுக்கப்புறம் மண்டை வெல்லம். நான் வந்து 3/4 கிலோ வேர்க்கடலைக்கு ஒரு ஃபுல் மண்டை வெல்லத்தையே எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட் கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டுக்கு லைட்டாக சால்ட்டு. வேர்க்கடலையில் தோலை எடுத்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். வெல்லத்தையும் நான் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அது ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால நான் மிக்சிலே திருப்பியும் ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா ஒரு அகண்ட பவுலில் வந்து போட்டுக்கிட்டேன். இதை என்ன பண்ணால் லைட்டாக உப்பு தூவி பிசைய ஆரம்பிச்சிங்கன்னா வேர்க்கடலையிலேருந்தே எண்ணெய் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதுலேயே நம்ம நல்லா உருண்டை பிடிக்க ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட வேர்க்கடலை உருண்டை ரெடி. இது எங்கள் வீட்டில் செஞ்சால் ரெண்டே நல்லா காலி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.